ஹலோ மக்களே, welcome to Telly Talks. Ace actress Lakshmi Priya வர ஷோ வந்து என்ன அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்டு சொல்கிறேன்னு இருந்தேன் இல்லையா? ஸோ அது என்ன ஷோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்டாக்கா கசம் சீசன் த்ரீ. ஆல்ரெடி அண்டாக்கா கசம் ரெண்டு சீசன் வந்து செம்மையாக சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணியிருக்காங்க. இப்போ அதோடைய சீசன் த்ரீ தான் ஸ்டார்ட் மியூசிக்கை ரிப்ளேஸ் பண்ண போகுது. ஸோ அதுக்கான ஃபர்ஸ்ட் எபிசோட் ஷூட்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விஜய் டிவி ஆக்ட்ரஸ் நிறைய பேர் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஈவன் மார்னிங்கே அந்த பிக்சர் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து இன்னொரு நியூ பிக்சருமே வந்து நம்ம எல்பி சைட்ல இருந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, அந்த ஆரஞ்சு கலர் காஸ்டியூம்ல இருந்து. அண்டாக்கா கசம் லான்ச்லேயே நம்ம ஹீரோயினை பார்க்க போகிறோம். So super happy. Even last சீசனில் கூட நம்ம மகாநதி டீம் கேர்ள்ஸ் வந்து கலந்துக்கிட்டாங்க. சிஸ்டர்ஸ் மூணு பேருமே கலந்துட்டு இருந்தாங்க. இப்போ தான் சீசன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு இல்லையா? கண்டிப்பாக இன் ஃபியூச்சரில் மகாநதி டீம் எல்லாருமே போயிட்டு எப்படி ஸ்டார்ட் மியூசிக்கில் பேக் டு பேக் ரெண்டு எபிசோட் போனாங்களோ அந்த மாதிரி இதுலையும் போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண்டிப்பாக எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் எபிசோட் வந்து ஒன்லி காமனான ஆக்ட்ரஸ்லாம் தான் கூப்பிட்டுருக்காங்க. இனிமேல் தான் சீரியல் டீம் எல்லாம் கூப்பிடுவாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம கன்ஃபார்மாக நெக்ஸ்ட் ஷெடியூல்லே எதிர்பார்க்கலாம். அண்ட் இது ஒரு சைடு இருக்கா, ஆக்டர் பாஸ்கர் அவங்க வந்து விடுதலை பார்ட் டூல ஆக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அவங்களும் விஜய் சேதுபதி சாரும் எடுத்துக்கிட்ட ஒரு பிக்சரை ஷேர் பண்ணி மூவி வந்து இன்னைக்கு ரிலீஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு ஹாப்பியாக ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ, நம்ம டெய்லி சின்ன திரையில பார்த்து ரசிச்ச ஒருத்தரை இப்போ வெள்ளித்திரையில அதுவும் இவ்வளோ பெரிய ப்ராஜெக்ட்ல பார்க்க போறோம் அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. ஸோ கண்டிப்பாக மூவி பெரிய சக்ஸஸ் ஆகும் அப்படின்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. இவருடைய ரோலுமே நல்லா ரீச் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்காக விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.